அலைமோதும் பச்சை நெல் வயல்களின் மீது சூரியன் உதயமானான். வானம் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்களில் ஒளிர்ந்தது. அது அறுவடைக்காலமான தை மாதத்தின் முதல் நாள். ஓவியா அதிகாலையில் எழுந்தாள். அவள் முற்றத்தில் பார்த்தபோது அவள் தாத்தா வேலு ஏற்கனவே அங்கே இருந்தார். இருவரும் சேர்ந்து கடந்த ஆண்டின் தூசியை அகற்றி புதிய ஆசீர்வாதங்களுக்கு இடம் செய்தனர். முற்றம் சுத்தமானதும் கோலம் போட நேரமாயிற்று. ஓவியா குளிர்ந்த தரையில் மண்டியிட்டு வெள்ளை அரிசி மாவைக் கொண்ட ஒரு கிண்ணத்தை எடுத்தாள். பழகிய நயத்துடன் அவள் கை அசைந்தது. விரல்களில் இருந்து மாவு சிந்தி புள்ளிகளாகவும் சுழலும் கோடுகளாகவும் மாறியது. விரைவில் ஒரு பெரிய வடிவியல் மலர் தரையில் மலர்ந்து காலை நேரத்தை வரவேற்றது. ஓவியா கோலத்தை முடித்துக் கொண்டிருக்க வேலு வீட்டை அலங்கரித்தார். நல்ல அதிர்ஷ்டத்திற்காக பளபளக்கும் பச்சை மாம்பழ இலைத் தோரணங்களை கதவின் மேல் கட்டினார். பின்னர் இரண்டு பெரிய ஊதா நிற கரும்புத் தண்டுகளை தூண்களில் சாய்த்தார். உயரமும் தடிமனும் கொண்ட அந்த கரும்பு வரவிருக்கும் விருந்தின் இனிய வாக்குறுதியாயிருந்தது. மிக முக்கியமானது பானை. சூரியன் மற்றும் மலர் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெரிய மண் பானையை ஓவியா தேர்ந்தெடுத்தாள். புதிய இஞ்சியும் மஞ்சள் நிற மஞ்சளையும் எடுத்து கயிற்றால் பானையின் கழுத்தில் கவனமாக கட்டினாள். அவை ஆரோக்கியத்தையும் தூய்மையையும் குறிக்கும் சின்னங்களாக இருந்தன. முற்றத்தின் நடுவில் வேலு மூன்று பெரிய கற்களால் ஒரு சிறிய அடுப்பை அமைத்தார். அதன் கீழே உலர்ந்த விறகுகளும் தேங்காய் ஓடுகளும் வைத்தார். ஓவியா தண்ணீர், பால் மற்றும் தங்களது வயலில் முதலில் அறுவடை செய்த அரிசி நிரம்பிய பானையை கொண்டு வந்தாள். நெருப்பு கொழுந்துவிட்டு எரிய பானை சூடாகத் தொடங்கியது. பால் சிசிர்த்து குமிழ்த்துக் கொண்டிருந்தது. குடும்பத்தினர் அனைவரும் சுற்றி நின்று வெள்ளை நுரை மேலே மேலே எழுவதை கவனித்தனர். திடீரென அது பானையின் விளிம்பைத் தாண்டி அழகாக வழிந்தோடியது. பொங்கலோ பொங்கல் என்று ஓவியா மகிழ்ச்சியில் குதித்தாள். அந்த பொங்கல் வரும் ஆண்டு வளமிக்கதாக இருக்கும் என்பதற்கான அடையாளம். வெல்லம், பருப்பு, முந்திரி சேர்த்து பொங்கல் சமைந்ததும் அதில் ஒரு பகுதியை பச்சை வாழை இலையில் வைத்தனர். வேலுவும் ஓவியாவும் சூரியனை நோக்கி கைகளை கூப்பி அமைதியான நன்றி பிரார்த்தனை செய்தனர். உணவு விளைய சூரியன் தந்த ஒளிக்கும் மழை தந்த நீருக்கும் அவர்கள் நன்றி தெரிவித்தனர். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். அது விலங்குகளை கௌரவிக்கும் நாள். ஓவியா தங்களின் காளை நந்தியை பார்க்க கொட்டகைக்குச் சென்றாள்.
ஆண்டு முழுவதும் சேற்றான வயல்களில் நந்தி உழவு இழுத்து கடினமாக உழைத்தது. ஓவியா அதன் மென்மையான மூக்கை தடவி அதன் காதில் மெதுவாக நன்றி என்று சொன்னாள். வேலு பிரகாசமான வண்ணப் பானைகளுடன் வந்தார். நந்தியின் நீளமான வளைந்த கொம்புகளை நீலப்பச்சை மற்றும் சிவப்பு வரிகளால் அழகாக வர்ணித்தார். இறுதியில் அதன் தடித்த கழுத்தில் மின்னும் பித்தளை மணிகள் கட்டினார். நந்தி அசையும் ஒவ்வொரு முறையும் மகிழ்ச்சியான மணிச்சத்தம் காற்றில் ஒலித்தது. பண்டிகை முடிவில் சூரியன் மறையத் தொடங்கிய போது கிராமம் முழுவதும் இனிப்பு பொங்கலின் மணமும் சிரிப்பின் சத்தமும் நிறைந்திருந்தது. ஓவியாவும் வேலுவும் தங்கள் திண்ணையில் அமர்ந்து அண்டை வீட்டாருடன் அறுவடை உணவை பகிர்ந்தனர். அப்போது ஓவியா உணர்ந்தாள், பொங்கல் என்பது உணவு மட்டும் அல்ல, அது மண், விலங்குகள், மனிதர்கள் ஆகியோருக்கிடையிலான அன்பின் வட்டம்.